எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. ITK volunteers நிறைய பேர் வந்து ஊக்கத்தொகை எப்போ தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்கீங்க. அண்ட் இதில் வந்து ரெண்டு விஷயம். ஒன்று வந்து நமக்கு இன்னும் வராத ஊக்கத்தொகை, அண்ட் ஆல்ரெடி வந்து ஊக்கத்தொகை வந்ததையே வந்து நிறைய பேர் வந்து வரலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து ஜூன்லேருந்து அக்டோபர் வரைக்கும் வந்து ஊக்கத்தொகை வந்திருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஜூன் டு செப்டம்பர் ஒரு பேட்சாக வந்து போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு அக்டோபர் மட்டும் தனியாக வந்து போட்டிருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து ஐடிகே ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வாங்கின மாதிரி காமிக்கும், சில பேருக்கு வாங்காத மாதிரி காமிக்கும். அதனால் நீங்கள் ஆப்பை விட பெஸ்ட்டாக நீங்கள் எங்கே போயிட்டு செக் பண்ணிக்கலாம் அப்படின்னா உங்களுடைய பேங்க் பாஸ்புக்கில் நீங்கள் அந்த மினி ஸ்டேட்மெண்ட் வந்து எடுத்து பாருங்கள். அப்படி இல்லைனா பாஸ்புக்கில் வந்து என்ட்ரி போட்டு பாருங்கள். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஐடிகேலேருந்து 1000 ருபீஸ் கிரெடிட் ஆகியிருக்கா அப்படிங்கிறது வந்து தெரியும். ஸோ ஜூன் டு செப்டம்பர் என்றைக்கு வந்து நம்மளுக்கு இன்சென்டிவ் வந்திருக்கும் அப்படின்னா வந்து அக்டோபர் 5 அந்த மாதிரி வந்திருக்கும். 5, 6 அந்த டேட்டில் வந்து பாருங்கள், அக்டோபர் மந்தில் வந்து வந்திருக்கும். அண்ட் அக்டோபர் மந்த்துக்கான இன்சென்டிவ் வந்து நவம்பரில் வந்திருக்கும். நவம்பர் ஃபஸ்ட் வீக்லேயே வந்து வந்திருக்கும். நவம்பர் 2, 3 அந்த மாதிரி டேட்டில் வந்து வந்திருக்கும். ஸோ உங்கள் பாஸ்புக்கில் நீங்கள் என்ட்ரி போட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு ஐடிகேவுடைய அமௌண்ட் கிரெடிட் ஆகியிருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். ஸோ ஆப்பை பார்த்துட்டு நம்ம வந்து நம்மளுக்கு வரல வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த கன்ஃபியூஷனுக்கும் வர வேண்டாம். ஸோ அந்த மாதிரி கன்ஃபியூஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்ட்ரி போட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இப்போது ஊக்கத்தொகை வந்து லாஸ்ட் வீக்கே வந்து நம்ம எதிர்பார்த்தோம், லாஸ்ட் வீக்கே வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் லாஸ்ட் வீக் வந்து யாருக்குமே ஊக்கத்தொகை வந்து வரலை. மேபி இந்த வீக் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, நிறைய ஐடிகே சென்டர்ஸ் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. அதே போல் வந்து நிறைய பேரோட ஐடி வந்து இன்ஆக்டிவ்னு வந்திருக்கு. இன்னும் ஒரு சிலர் பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஐடி வந்து ஆக்டிவ்ல இருந்தாலும் கிளாஸ் எடுக்கிறது இல்லை. ஸோ இது எல்லாத்தையும் வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஊக்கத்தொகை வந்து போடுவாங்க. ஸோ அதனால தான் வந்து லேட் ஆகுது. லாஸ்ட் வீக்கே வந்து கம்ப்ளீட் ஆகிட்டு நம்மளுக்கு ஊக்கத்தொகை கிரெடிட் ஆகியிருக்கணும். பட் வரல அப்படின்னா இன்னும் ப்ராசஸில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ இந்த வீக்கும் வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்மளுக்கு ஊக்கத்தொகை வந்து வரும். ஸோ ஊக்கத்தொகை வரல அப்படின்னு சொல்லிட்டு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக இந்த செக்கிங் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்ச பிறகு தான் ஊக்கத்தொகை வரும். அப்படியே உங்களுக்கு இன்னும் டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் கோஆர்டினேட்டரை காண்டாக்ட் பண்ணி அவங்ககிட்ட வந்து கேட்டுக்கோங்க. அண்ட் உங்களுடைய ஐடி வந்து ஆக்டிவ்ல இருக்கான்னு சொல்லிட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கிளாஸ் எடுக்கிறவங்களுடைய ஐடியே வந்து இன்ஆக்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ அப்படி இன்ஆக்டிவ்ல இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஊக்கத்தொகை வராது. அதனால் அதை முதல்ல போயிட்டு கோஆர்டினேட்டர் கிட்ட சொல்லி கிளியர் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.